வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
tamil தேசிய பரப்பிலுள்ள இரண்டு அல்லது மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுடன் இணைய உள்ளதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார், tamil முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் மயில்வாகனம் உதயகுமார் ஆகியோர் விரைவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுடன் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் தண்டிக்க தனது அரசாங்கம் முயலாது என்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக மனித உரிமை மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்துடன் உடன்பாட்டை பெறுவதிலும் கவனம் செலுத்துவதாக அவர் கூறியுள்ளார். அரசாங்க துருப்புக்கள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆகிய தரப்புமே யுத்தத்தின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை விசாரணைகளை நடத்துவதற்கு ஏதுவாக அமைந்தது. பொறுப்பு கூறல் தொடர்பான பிரச்சினை பழிவாங்கும் வகையில் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையை கண்டறிய வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. என்ன நடந்தது என்பதை மட்டுமே அவர்கள் அறிய விரும்புகின்றார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா கூறியுள்ளார். தற்போது வரி குறைப்பை மேற்கொள்வது மிகவும் அபாயகரமானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். மாவனெல்லை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலர் வரி குறைப்பை மேற்கொள்வதாகவும் பிரச்சாரம் செய்கின்றனர். மாற்று வரிகளின்றி நாட்டை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும்? அவர்கள் பாலத்தை உடைத்துக் கொண்டு பயணிக்குமாறு கூறுகின்றனர். பாலத்தை உடைத்துக் கொண்டு பயணித்தால் அனைவரும் ஆற்றில் உள்ள நேரிடும். தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனத்தில் உள்ள திட்டங்களை செயல்படுத்தினால் நாட்டுக்கு சுமார் இருநூறு பில்லியன் ரூபாய் இல்லாது போகும். வரிகளை குறைத்து அதிக சலுகைகளை தருவதாக கூறுபவர்களுக்கு அடிப்படை கணிதம் கூட தெரியாது என்று கூற வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். சூரியனின் தெற்கு நோக்கிய இயக்கத்தின் காரணமாக எதிர்வரும் ஆறாம் திகதி வரையில் இலங்கை மீது சூரியன் நேரடியாக உச்சம் கொடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி எட்டாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு பதினொன்று மணி முதல் நெடுந்தீவு, பூநகரி, தட்டுவான்கொட்டி மற்றும் சுண்டிக்குளம் போன்ற இடங்களுக்கே நேரடியாக சூரிய உச்சம் கொடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த நிலைமை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் முடிந்தவரை அடிக்கடி நிழலில் ஓய்வு எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் தேவையற்ற வெளிப்புற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துமாறும் இலகுவான மற்றும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதியளவு நீரை பருகுமாறும் வைத்தியர்கள் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுடன் முதலாவது குழு இலங்கை வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களான மற்றொரு குழு இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர் குழு ஒன்றும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் பணியில் பங்கேற்பதற்காக இலங்கை வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இந்த குழுக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கட்சி தாபும் அரசியல் முறைமை இல்லாது செய்வதற்கான புதிய சட்டம் தங்களது அரசாங்கத்தில் கொண்டு வரப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொத்துவில் பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் இருபத்தி ஓராவது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலருக்கு நாடாளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் தாய் தந்தையர் மற்றும் அவர்களின் பிறப்பு என்பன மறந்து போய்விடுகின்றன. மக்களின் வாக்குகளில் தெரிவு செய்யப்பட்ட சிலர் நல்லடக்கமா தகனம் செய்வதா என்கின்ற பிரச்சனையின் போது கோட்டபாய ராஜபக்சவிற்கு கையை உயர்த்தினார்கள். எனினும் முஸ்லிம் மக்களுடைய கலாச்சார மற்றும் மார்க்க உரிமையை பாதுகாப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி செயல்பட்டது. அதே நேரம் மக்கள் கொடுத்த வரங்களை சிலர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுக்காக விற்பனை செய்து வருகின்றனர். ஒரு பக்கத்திலிருந்து இன்னும் ஒரு பக்கத்திற்கு தாவுகின்ற அரசியலுக்கு ஐக்கிய மக்கள் கூட்டணி அரசாங்கத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். தங்களது சுய லாபங்களுக்காக கட்சி மாறுகின்ற அரசியலை நிறுத்துவதற்கு தற்போதைய சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த கூட்டத்தில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட பொருளாதார நிபுணர்கள் சஜித் பிரேமதாசாவுடனேயே உள்ளதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஜாத் பதியுதீன் கோட்டபாய ராஜபக்சவை எதிர்த்து கேள்வி கேட்கும் துணிச்சல் இருந்தமையினாலேயே சஜித் பிரேமதாசாவுக்கும் பிரதம பதவி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டார். இலங்கையின் ஜனாதிபதியாவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா பொருத்தமானவர் என்று தாம் கருதவில்லை என tamil மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டை பிரச்சினைகளின்றி நடத்தி செல்லவோ பொருளாதார ரீதியான செயல்பாடுகளை முன்னெடுக்கவோ அவரால் முடியாமல் போகும் என்றும் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அனுரகுமார திசநாயக்கனால் இலங்கையில் இந்து சீனா பிரச்சினை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார்.
குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பலத்த காற்று மற்றும் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதனால் அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு வங்களா வரிகுடாவின் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுதந்திர இலங்கையில் எழுபத்தி ஆறு ஆண்டு கால வரலாற்றில் யாராலும் செய்ய முடியாத விடயத்தை தாம் செய்து காட்டியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாம் கூறிய விடயங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த முடியுமா என்று சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இலங்கையில் எழுபத்தி ஆறு வருட வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாத வகையில் நான் பதவியில் இல்லாத போதும் நாட்டுக்கு பாரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றேன். அதனை யாராலும் செய்து காட்ட முடியாது. நாட்டில் விவசாய துறையினருக்கு மிகப்பெரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க திட்டங்கள் இருக்கின்றன. தரத்தில் உயர்வான உர வகைகள் குறைந்த விலையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பரபரப்புகளில் tamil மக்களின் பிரதான விடயமான மனித உரிமை பேரவை அமர்வுகளை புறந்தள்ளிவிட வேண்டாம் என டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது அமர்வு நடைபெறவுள்ள நிலையில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரின் அறிக்கை பேரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர் ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு சமர்ப்பிப்பதற்கான தங்களது அறிக்கை மாதிரி வடிவம் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எனவே மனித உரிமைகள் பேரவைக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் தமது முயற்சியில் கைகோர்க்குமாறு tamil தேசிய பரப்பிலுள்ள சகல அரசியல் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கனடாவில் வேலையின்மை உள்ளிட்ட காரணங்களால் தற்காலிக வேலைகளுக்காக அதிகளவில் குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை குறைக்க அந்த நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு, கனேடியர்களுக்கு வேலையின்மை உள்ளிட்ட காரணங்களினால் தற்காலிக வேலைகளுக்காக கனடாவில் அதிகளவில் குடியேறும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை குறைக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் கனடாவில் கல்வி பயின்று வரும் சுமார் எழுபதனாயிரம் வெளிநாட்டு மாணவர்களில் பலரின் அனுமதி பத்திரம் இந்த வருட இறுதிக்குள் நிறைவடைய உள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே கனேடிய அரசின் இந்த முடிவை எதிர்த்து வெளிநாட்டு மாணவர்கள் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் பறவை காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மாநில அரசாங்கம் தீவிர தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது. இதற்கு அமைய ஒடிசாவின் பகுதிகளில் பறவை காய்ச்சலை தடுக்கும் விதமாக கோழி பண்ணைகளில் உள்ள கோழிகளை அழிக்கும் பணிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பணிகள் நேற்று மாலை நிறைவடைந்ததாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது சுமார் பதினோராயிரத்தி எழுநூறு கோழிகள் கொல்லப்பட்டதாகவும் இந்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேலிய துருப்பினர் பாரிய அளவில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். மேற்கு கரையில் இஸ்ரேலிய துருப்பினர் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது ஏழு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இங்கு நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய துருப்பினர் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருவதாக அங்கிருக்கும் சர்வதேச செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அங்குள்ள ஜெனின் மற்றும் துல்ஹாரியம் நகரங்களில் கடுமையான தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே நேரம் மத்திய காசாவின் டியார் மற்றும் தெற்கு காசாவின் கான்யூனிஸ் நகரங்களிலும் படையினர் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அங்கு இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றில் குறைந்தது இருபது பேர் மரணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் இடம்பெறுகின்ற பகுதிகளில் பொதுமக்களை அணுகி உதவிகளை வழங்க முடியாதிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் காசாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திலிருந்து அதிகாரிகள் வெளியேறும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் நாட்கள் மிகவும் கடுமையானதாகவே மாறி வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தத்தின் காரணமாக இதுவரையில் நாற்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் பலஸ்தீனாவிலும் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இஸ்ரேலிலும் மரணித்துள்ளனர். இரண்டு தரப்பாலும் தொன்னூற்றி மூவாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காயம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.